ஆமாம், ஒரு பத்து பேர் இருக்கா, பத்து இடத்துல பத்து பேர் வேலை செய்கிறா அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மேஷ ராசி இருக்காங்க அப்படின்னா யுனிக்காக யோசிப்பா, பல திறமைகளை கையாளக்கூடியது. அடுத்தவர் என்ன பேசுகிறார், என்ன நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையெல்லாம் கேட்ச் பண்ணக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மேஷ ராசி தான். பிள்ளைகளால் பெருமை பெறக்கூடிய ராசி. நம்ம பிள்ளைகள் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய குடும்பத்தில் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் யாராவது ஒருத்தர் வந்துடும். இந்த மேஷ ராசி ஒருத்தர் பிறந்து வளர்ந்து அவருக்கு பிள்ளை பேர்லாம் பெறுது அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தில் வெளிநாட்டு கம்பெனியோடையோ அல்லது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலையோ அந்த குடும்பத்தில் கட்டாயம் கிடச்சிரும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அது மாதிரி சொத்துக்கள் எல்லை தாண்டி வாங்கினால் சக்ஸஸ் பண்ணிடுவாங்க. ஆமாம், மேஷராசியில் தன் ஊர்ல இருந்து சொத்து வாங்குறாங்க அப்படின்னா அது நிறைய வில்லங்கத்தை வாங்கிடுவாங்க, பிரச்சனையை வாங்கிடுவாங்க. எல்லையை தாண்டி ஒரு ஃப்ளாட் வாங்கினாங்களோ அது பின்னாடி காலத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா இவங்க சிவில் பிஸ்னஸ்.